அவர் கிட்ட வரும்போது நிறைய அதை பத்தி தான் சொல்லுவார் டிசி ஸ்டைல் காமிக் ஸ்டைல் இந்த மாங்க அதை பத்தி ஸோ தமிழ் சினிமால லைக் ஒரு ஒரு சூப்பர் ஹியூமன் கான்செப்ட ஒரு பண்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது அது அது ப்ரொடியூஸ் பண்றதுக்கு நிறைய பட்ஜெட் தேவைப்படும் அண்ட் அதுக்கு மில்லியன் ஸ்டூடியோஸ் அப்துல் சார் மன்சூர் சார் அஜீத் சார் அவங்களால மட்டும்தான் அது முடியும் ஏன்னா ரெண்டு நாள் முன்னாடி நான் வந்து இந்த ட்ரெயிலர் வந்து நென்சன் சார் சார் நென்சன் சார் நான் காமிச்சேன் சார் அப்படியே பார்த்துட்டு இருந்தார் ட்ரெய்லர் பார்த்துட்டு முடிச்சுட்டு ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாதிரி ஃபேண்டசி ஆக்ஷன் வந்து தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப நாள் ஆச்சு இவ்வளோ பிரமாண்டமாக செலவு பண்ணியிருக்காங்க யார் ப்ரொடியூசர் தான் ஃபஸ்ட்டு கேட்டார் கேட்டோடனே நான் சொன்னேன் புது ப்ரொடியூசர் அவங்களுக்கு வந்து மற்ற பிஸ்னஸ்லாம் இருக்குது பட் படம் பண்ணுறது ஒரு பேஷன்லாம் வந்துருக்காங்க அண்ட் பட்ஜெட் எதுவும் பார்க்கல பெருசாக செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் என்கிட்ட சொன்னது தான் இது வந்து ஒரு நியூ ப்ரொடியூசராக மட்டும்தான் அவங்களுக்கு இது பண்ண முடியும் ஏன்னா இப்போ இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு கேல்குலேஷன் வச்சுருப்பாங்க அந்த கால்குலேஷனை தாண்டி ஒரு ப்ரொடியூசர் ப்ரொடக்ஷன் கம்பெனி இல்லை ஸ்டோரிஸும் சரி இந்த ப்ரொடியூசர்ஸும் சரி இவ்வளோ தூரம் செலவு பண்ணி ஒரு டேரக்டர் கூட விஷயங்களுக்கு அது வந்து இவ்வளோ தூரம் கேட்டு ஒரு சிஜி ஒர்க்காக இருக்கட்டும் இல்லை அதுக்கான ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும் செலவு பண்ணி பண்றதுக்கான ஒரு ஒரு தைரியம் அவங்களுக்கு இருந்தது அண்ட் அதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் மில்லியன் ஸ்டூடியோஸ்க்கு தேங்க்ஸ் ஏன்னா அவங்க தொடர்ந்து அவங்களோட விஷயமும் பெருசாக தான் இருக்கு அவங்க அடுத்து வச்சுக்க லைன் ஷேர் பண்ணாங்க அது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அண்ட் சத்யராஜ் சார் நான் வந்து பாரதி சார் நடிச்சேன் ராக்கியில அவருடன் நடிக்கிற போதே நான் ஒரு மாதிரி கிளம்பிச்சு தான் ஆகும் அதுக்கப்புறம் ரஜினி சார் ஜெயலலதா ஜெயலலதா நடிக்கும் போது நான் கற்றுக்கிட்ட விஷயம் எவ்வளோ இருந்தது அண்டு அதுக்கப்புறம் சத்யராஜ் சார் சத்யராஜ் சார் வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் மனசில் என்ன இருக்கிறதாக அதான் பேசுவார் அண்ட் அவருடைய எனர்ஜி செட்டில் வந்து எப்போவுமே ஒரு ஒரு பாசிட்டிவ் தாண்டி அண்ட் அந்த எனர்ஜியே வந்து ஒரு ஒரு ஃபனியாக ஒரு ஒரு ஸ்மைல் இருந்துகிட்டே இருக்கும் அண்ட் அந்த மாதிரி ஒரு தான் அண்ட் அவர் பண்ணுற படங்கள் இவ்வளோவோ பண்ணிகிட்ருக்காரு பட் என்னை பொறுத்த வரைக்கும் வெப்பன் வந்து எப்படி ஆவேசங்களை வந்து ரீஇன்ட்ரொடியூஸிங் போட்டிருந்தாங்களோ போட்டிருந்தாங்களோ அந்த மாதிரி அந்த புரட்சி தமிழ் சத்யகாஜ் சார் திருப்பி இன்ட்ரோடியூஸ் பண்ணுற ஒரு படம் இருக்கும் அதில் சாரோட நான்

ஹாப்பி வித் அண்ட் அவங்க நான் கேட்டேன் பண்ண படங்கள்லேயே சரி ரொம்ப என்ஜாய் பண்ண படம் எது அப்படின்னு சொல்லும் போது அவங்க சார் வந்து அண்ட் அவங்களோட பேவரட் படங்களும் வெப்பந்தான் அவங்க பண்ணது இல்லை அதுவும் நான் கேட்டேன் அண்ட் தேங்க்யூ தானியா அண்ட் ஹாப்பி டு ஒர்க் வித் ராஜீவ் பிலே ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வரும்போது இல்லைங்க வந்து இங்கே வார்த்தையாக சொல்லாது இந்த படம்

அதுக்கு ப்ரெஸ் மீடியா அண்ட் கிரிட்டிக்ஸ் யாரையாவது இந்த படங்கள் நீங்க வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகும்போது இல்லை எப்போ இந்த படம் நேர்லீஸ் தான் தெரில எப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகும் போது நீங்கள் வந்து ஒரு ஒரு ஹாலிவுட் படங்கள் நம்ம வந்து சில படங்கள் பார்க்கும்போது ஒரு ஒரு சூப்பர் ஹீரோ ஃபிலிம்ஸ் அந்த மாதிரி ஒரு மிஷினரியோட இந்த படத்தை பார்க்கணும்னு நான் விரும்புகிறேன் அண்ட் சில கிரிட்டிக்ஸ் வரலாம் பட் இந்த படங்கள் இந்த மாதிரி படங்களுக்கு ஒரு ஒரு சில மிஷினரி கூட இந்த படத்தை நீங்கள் பார்க்கும்போது இது வேறு மாதிரி இருக்கும் ஏன்னா வெப்பன் வெப்பன் வந்து ஒரு டீக்குவல் மாதிரி தான் அது துவன் வந்து இதுக்கான ஒரு யூனிவர்ஸ் வச்சுருக்காரு அது அது தொடர்ந்து அது தொடர்ந்து இருக்கும் அண்ட் வெரி வெரி ஹாப்பி டு பி ஹியர் அண்ட் முக்கியமாக சப்போர்ட் தொடர்ந்து நான் பண்ணுற படங்கள் தலைமையில் இருந்து இன்னைக்கு வெப்பன் வரைக்கும் நீ வரைக்கும் அண்ட் உங்களோட லவ் சப்போர்ட் மீன்ஸ் லாட் டு மீ ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு படங்கள்

தேசிய தலைவர் மேதகு பிரபாகர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற தமிழ விடுதலை போல் சர்வதேச வல்லரசுகளின் தவறான புரிதல்களால் மிகப்பெரிய சூழ்ச்சியால் ஒடுக்கப்பட்டது என்று கூறுவதை விட பின்னடை ஏற்பட்டது என்று தான் கூறுவேன் என்னைக்கா சொல்ல தமிழ் இனம் தீரும் அது காலத்தின் கட்டாயம் இன்னைக்கு மே பதினேழு உள்ளி வாய்க்காலில் நடந்த இனப்படங்களை நடந்தினா அந்த போராளிகள் அனைவருக்கும் தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய வீர வணக்கத்தை கூறிக்கொண்டு இந்த உடையை இருக்கிறேன் இந்த படத்தினுடைய கதையை வந்து டைரக்டர் குகன் சொல்றாரு கூட தயாரிப்பு மனுஷர் இருக்காரு அப்ப பெரிய செலவா பண்ற ஒரு படம் மாதிரி தெரியும் இன்னும் இவ்வளவு பெரிய செலவா ஒரு படம் சொல்றாரு நான் பிராங்கா சொல்றேன் ஒரு படத்தினுடைய வியாபாரத்தை விஷயத்த செலவு பண்ண முடியும் அந்த வியாபாரங்கிறது பெரும்பாலும் கதாநாயகனுடைய சேலபிரிட்டி அவங்களுக்கு என்ன வியாபாரம் ஆகணுமோ அதை விஷயத்த செலவு பண்ண முடியும் ஒவ்வொரு கதாநாயகனுக்கும் ஒரு மார்க்கெட் எடுக்கிறது அதை விஷயத்த பண்ண முடியும் இந்த படத்துல வந்து கதை முக்கியமான கதாபாத்திரமா தம்பி வசந்த் ரவி நானும் இருக்கிறோம் வசந்த் ரவி நல்ல படங்கள்ல வச்சிருக்காரு நானும் பிசி மாசத்துக்கு ஒரு கூட எனக்கு வீசாயிருக்கு

ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனால் ஒரு கேமரா இருக்கும் கிரைன் இருக்கும் ட்ராலி இருக்கும் ட்ராக் இருக்கும் லைட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் வாகுபலி ஷூட்டிங்கில் போனால் புல்டோசர் ஒரு சைடு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது ஒரு பெரிய பெரிய கிரைன் வந்து கண்ணெல்லாம் தூக்கி ஒரு இடத்துல போட்டுக்கிட்டு இருக்கு இல்லைன்னா அது படம் எடுக்கிறாங்க இல்லை ஏதாச்சும் டேம் கட்டுறாங்களாங்கிற மாதிரி இருக்கு வாகுபலி லொக்கேஷனுக்கு போனால் அதுக்கப்புறம் அதே அட்மாஸ்பியர் வாகனமானது இந்த படத்துக்கு பார்த்து வெப்பன் கேட்டு போனால் இதே மாதிரி ஒரு புல்டோசர் நிற்கிது என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஒரு கிரைனை என்னப்பா நம்ம என்னமோ நினைச்சு இந்த ப்ரொடியூசர் மன்சூர் வந்து இவ்வளவு சேவ பூமி அவருக்கு இருக்கிற அந்த தைரியம் தான் உண்மையே நீங்க கமலா டேட்லி சத்தியம் இந்த நீங்க ரெண்டு கூட எடுத்துக்கலாம் நானே சொல்லுவேன் கூட சொல்லுவேன் பொதுவாக நடிகர்கள் வந்து என்னப்பா புரொடியூசர் சரியாவே சேவை பண்ண மாட்டேங்கிறார் நினைப்போம் ஆனா எதுக்கு இவ்வளவு சேவை பண்ண மாதிரி நினைக்க வச்சிருக்க மன்சூர் இந்த படத்தினுடைய ஹிந்தி டப்பிங்க்கு இன்னும் டப்பிங்கே பண்ணலை இனிமேல பண்ண போட தமிழ் தெலுங்கு தான் டப்பிங் பண்ணியிருக்காரு ஹிந்தி டப்பிங்க்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி வாங்க பெரிய ப்ரீமியர் ஷோலாம் நடத்தி கேட்டுட்டாங்க அப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பாளர் இந்த கதைக்கு கிடைச்சது ரொம்ப முக்கியம் ஏன்னா வந்து இது வாயில வர சொல்ற கதை இல்லை இது வந்து விஷயம் வர சொல்ற கதை அதனால அதுக்கு ஒரு தயாரிப்பாளர் ரொம்ப முக்கியம் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் நம்ம இயக்குநர் சங்க தலைவர் ஆர்வி உதயகுமார் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது ஏன்னா அது அது வந்து ஒரு சங்கத்துக்கு தலைவரா இருந்தா அதை எடுத்து நடத்தணும் நடத்துறது வந்து சரிபே வரக்கூடாது அது சனிப்பு உங்களுக்கு வரதே இல்லை நீங்க ஏன்னா நான் புரியமான குளத்துல ஒர்க் பண்ணிக்கிறேன் எத்தனை குளம் புரியமான குளத்துலதான் சிவாஜி சார் இருக்காரு சிவாஜி சார் வந்து அவ்வளவு பெரிய நடிகர் உதயகுமார் வந்து அப்ப சின்ன பையன் முப்பது ஒம்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சா உதயகுமார் வந்து ஒரு தடவை கொஞ்சம் சிவாஜி சார் பேப்பர் கரெக்டா நினைச்சேன் அவர் அப்படியே உதயகுமார் சார் என்ன போய் இவ்வளவு அப்பதான் நானும் அவரு ஒரே காலேஜ் ஜூனியர் பாட்னி நானும் பாட்னி மேனஜர் அவரு உதயகுமார் பாட்னி மேஜர் அந்த மாதிரி நடந்த விஷயங்கள் ஏதாவது என்னுடைய நண்பர் விஜயகாந்துக்கு எத்தனையோ பாட்டு ஆனா ஒரு அருமையான பாட்டு எடுத்து வந்து ஒரே குட்டா சின்ன கோன்ற வானத்துல போகல மனம் குறைச்சா எங்க போனாலும் அவர் நினைவா ஒரு நிகழ்ச்சி நடத்தினா விஜயகாந்த பொறுத்த வரைக்கும் வானத்துல போகல மனம் குறைச்சா இந்த நிறைய ஷூட்டிங் போனா எல்லாரும் வந்து பாடி போடுறாங்க என்ன தவிர வசந்திருக்காரு

எங்க வேணாலும் சண்டை போடலாம் அப்படிப்பட்ட மாஸ்டர் ஆனா இன்னைக்கு சுதீஷ் வந்து எங்களை கஷ்டப்படுத்தாம உங்களுடைய வயசையும் சைசி மனசு வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நோகாம நோம்பிக்கின்ற மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காரு ஆனா இந்த படம் பாருங்க விஷுவலா பாக்கிற அவ்வளவு பிரமாதமா இருக்கும் ஏன்னா இனிமே எதிர்காலத்துல சினிமா வந்து இப்படி பெருசா போயிட்டு இருக்கோம் நான் எப்படி வேணாலும் ஒரு நடிகரை காட்டிடலாம் பார்க்கிற நடிகரையும் நான் இதே வைக்கலாம்

பிரான்சைஸ் ஆயிடுச்சா காலாம் பூரா அது இருந்துகிட்டே இருக்கும் அந்த காலத்துல ஒரு சைனீஸ் புடம் வந்தது அந்த சைனால ஒரு மன்னருடைய குழந்தை வந்து அவங்க இளவரசனா இருக்கீங்க அந்த மன்னராட்சியெல்லாம் போய் அங்கே பொருளோடு சமுதாயம் வந்துடும் வந்ததுக்கு அப்புறம் போய் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அங்கே டூரிஸ்ட்டு அந்த அரண்மனை காட்டுவாங்க அது இவங்க போவான் போனா அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுவான் தான் இளவரசர் விளையாண்ட இடம் அப்படின்னா அவங்க நின்று வேலைக்கு போயிட்டு போறாங்க

வேற லெவலுக்கு கொண்டு போறதுக்கு வந்து ஒரு சீமானுடைய வெற்றி அதனுடைய தான் வந்து அதுக்கு அதிகப்படியாக செலவு பண்ண வைக்கும் அப்படி இப்ப வந்திருக்கிற இளம் வந்து வியாபாரத்தை பெரிய அளவில் பெருகிட்டாங்க இன்னைக்கு தமிழ் சீமா வந்து இந்தியா பூரா போகுது ஜப்பான்ல போகுது வெளிநாடுகள் முழுக்க நம்ம தமிழர்கள் வந்து உலகத்தில் அதிகமான நாடுகளில் வாழும் இனமே தமிழ் இனம் தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய கலெக்ஷன் தமிழ் படத்துக்கு வர்றதுக்கு காரணம் வந்து உலகம் ஒரு எல்லா நாட்டுலையும் பல இருக்கிற தமிழர்கள் அவங்க வந்து பலவிதமான வீடியோல தமிழ் சினிமாவை பார்த்துறாங்க அவருடைய வருமானம் அவ்வளவு நல்லா இருக்குது தமிழ் சினிமா கரெக்டான ஆக்ஷன் பிலிம் நீங்க தப்பு விட்டீங்கன்னா இந்த தான் பீகார் மாதிரி இடத்துல ரொம்ப பிரமாதமாக போயிட்டு இருக்கு தமிழ்ல ஆக்ஷன் பிலிம்ஸ் இங்க சரியா ஓடாத படம் கூட பிரமாதமாக ஓடிட்டு இருக்கு ஏன்னா அவங்க நம்ம தென்னிந்திய மசாலா படத்தை வந்து ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க அது ஒரு தனி பிசினஸா எங்க இருக்குது அதே மாதிரி இன்னைக்கு இந்த ஊடக நண்பர்களுக்கு நான் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்றீங்க நான் வந்து உங்களை கேட்டுக்கிறேன் இந்த படத்தை எப்படியாச்சு நல்லபடியாக விமர்சனம் இல்லை நல்லா இருந்தா நல்லா இருந்து நல்லா இல்லைன்னா குறைகளை சுட்டி காட்டுங்க தான் வந்து ஒரு மனிதர்கிட்ட இருக்கிற குறைகளை சொல்லும் போது நிறைகளையும் குறைகளையும் சொல்லும் தான் அது நல்லா ஒரு இடத்துக்கு நம்மளுடைய உடைய தவறுகளை திருத்திட்டு போக முடியும் அதனால வந்து ஊடக நண்பர்கள் வந்து நியாயமான முறையில் எல்லா படத்துலையும் ஆதரவாக இருந்தா போகுது போகுது ஏதோ நாங்க செலவாங்க வாங்கிட்டு இருக்கிறதுக்காக நீங்க போகிறது பேசணும் அவசியமே இல்லை அது ஓகே கிடையாது அதனால் உங்க மனசு தெளிவா போடுறதை எழுதுங்க நான் அப்படித்தான் பேசுவேன் ஏன்னா பலர் பேர் நம்ம சினிமாக்காரங்க பேசிட்டேன் இந்த படத்தை பத்தி எப்படியாச்சு எப்படியாச்சு நீங்களே அது போய் நான் போகுது எப்படியாச்சு நல்லா இருக்குன்னு எழுதாதீங்க நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு எழுதுங்க அதுதான் எனக்கு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறது எனக்கு இந்த படத்துல ரெண்டு ஹீரோன்னு நான் நினைக்கிறது வந்து ப்ரொடியூசர் மன்சூர் சாரும் டைரக்டர் உபந்தா அப்புறம் அதே மாதிரி உண்மையாதான் உண்மையாக சில படம் வந்து சில படம் நடிகர்களை வச்சு ஜெயிக்கும் சில படல்கள் வந்து கதை வசனத்தை வச்சு ஜெயிக்கும் உதாரணத்துக்கு அந்த கால கே எஸ் கோபாலகிருஷ்ணன் சார் வி சேகர் சார் படம் வந்து கதை வசனம் இதை வச்சு ஜெயிச்சிருவாங்க ஆ இன்னைக்கு இந்த படம் வந்து இது டெக்னிக்கலை படத்துல ஆர்ட் டைரக்டர் சிஜி ஒர்க் பண்ணவரு அந்த ஏஐ ஒர்க் பண்ணவரு இந்த படம் எப்படி வரும்னு எப்படி வந்திருக்குன்னு எனக்கே வந்து படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் கண்டுபிடிக்க முடியும் ஏன்னா நான் எப்பவுமே சொல்றேன் மக்கள் தான் எம்ஜிஆர் காலத்தில் நடிகர் தவம் சிவாஜி சார் காலத்தில் எழுபத்தஞ்சு பர்சன்ட் கரை இருபத்தஞ்சு பர்சன்ட் மேக்கிங் அதுக்கப்புறம் எங்க காலத்தில் நானும் விஜயகாந்த் சார் நடிக்கலாம் ஐம்பதாமராய் போச்சேன் இப்போ உதயகுமார் சார் மாதிரி ஆளுங்க பி வாசி மணிகன் எல்லாம் வந்து கரை சோழில் இந்த இடத்துல சிரிப்பாங்க கவன மணி சேர்த்து காமெடி சொல்லுவீங்க இந்த இடத்துல சிரிப்பாங்க இந்த இடத்துல அழுவாங்க இந்த இடத்துல கைகிறது வாங்க கதை கேட்கறது தெரியும் ஆனால் இப்போ அப்படி கதை கேட்டு டிசைட் பண்ண முடியாது இப்போ எல்லாம் ஃபஸ்ட் காப்பி வரும்போது தான் ஒரு இப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆய்வு வரது சினிமா அது ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம் தான் ஏன்னா டெக்னிக்கலா வளர்ந்துட்டு வரும்போது உலக சினிமாவோட நமக்கு போட்டி போட முடியும் என்ன நான் இங்கிலீஷ் பாருங்க இங்கிலீஷ் பாருங்கன்னு பேசிட்டு இன்னைக்கு அதை முடிவி அடிச்சுருந்தேன் ராஜாவும் ராஜி மாதிரி ஆட்கள் மூவி அடிச்சா இல்லையா அதனால எதிர்காலத்தில் புகணம் இந்த மாதிரி ஒரு ஏன்னா அவருடைய ஆசையே இருந்தது இப்படி தான் இருக்கு குடும்ப கதை கூட இந்த மாதிரி விஷயத்தில் தான் இருக்குது இது நீ பெரிய சக்ஸஸ் பண்ணி இதை ஒரு ஃப்ரான்ச்சைஸ் பண்ணி இதில் கேரக்டர் பேர் விஷயம் மாட்டேங்க ஆல்ரெடி கட்டப்பா ஒரு ஃப்ரான்ச்சைஸ் ஆயிருச்சு ஏன்னா அது அனிமேஷனை வர ஆரம்பிச்சிருச்சு இருந்து ஸோ எப்போ எ வருஷம் ஆனாலும் அது வந்து ஒரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கார்டூன் கேரக்டர் என்னைக்கு மாறிச்ச ஒரு கேரக்டர் அது காலத்தால் அழியாத கேரக்டர் அப்படி இந்த குடத்துல என்னோட கேரக்டர் விசபன் அதுவும் விசபந்தான் என்ன பேரு அதுவும் வந்து ஒரு காலத்தால் அழியாத ஒரு ஒரு அனிமேஷனா ஒரு கார்ட்டூனா வந்து நினைச்சு நிக்கிறேன் அப்படின்னு ஆசைப்படுறேன் வாழ்த்துறேன் இப்படி போட்டு ஒரு குடத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு கொடுக்குற அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் இதேல பண்ணுறதுக்கு சென்ட்ஷ் மார்க்கர் நம்ம டைரக்டர் ஹுமான் சார் கரோம்ப நன்றி ஃபார் ட்ரஸ்டிங் யூ வித் தி ரோல் அ வெபினாரோட பாடி மீக்கப் ஆன் வெர்க்க ஒரு புது கான்செப்ட் பद्दल உங்களுக்கு காட்ட வந்தோம் நாங்க எல்லாரும் ரொம்ப எக்ஸைட்டட் ஆயிருக்கோம் நம்ம ப்ரொデューசர்ஸ் க ரொம்ப நன்றி மன்ஜூர் சார் ஆதோ சார் And I'd to ask them congratulations. our you Action be the Action Director, Salvation Master, Rizwan, Lekha Mohan, Kostuma, Gopi. So they uh like to of 80s, welcome, Karthik, Bala, Bala, Ansari, Subhash, and And இல்ல இத ஆர்டிஸ்ட் கூட எனக்கு டைரக்டரோட ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏனா அவர் சொல்றதெல்லாம் பயங்கரமா அனிமேயோட அவர் பயங்கர அனிமேயிலவர். ஐடியாஸ் எல்லாமே இருக்கும். ரொம்ப அதுக்கு சப்போர்ட் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. பெரிய சப்போர்ட் தான் அவங்களுக்கு. இருக்கீங்களா? கார்த்திகாナ போய்ட்டிங்களா இருக்கீங்களா? அவங்களே ஏபொமே வந்து எல்லாரும் பாடிலா பில் பண்ணிட்டு நல்ல பெருசா மசில்ஸ் எல்லாம் வச்சு பேக் வச்சு எல்லாம் பண்றீங்க நான் இப்ப பண்றது நீங்க பண்ணிக்காம எல்லாருமே ஓகே ரொம்ப சிம்பிள் ஸ்ரீராம் நீங்களும் நான் माइक வெச்சறேன் சண்டில நான் பாடிக்கானே இது

பாடி <laughs>

இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க